ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சுக்கிரன் அவனுக்கு உச்சத்தில் இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷபராசிக்குங்க எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக வந்து பணத்தில் அதிகமாக நெருக்கடி அப்படின்னு பார்த்தாலுமே வந்து அதிகமாக சிரமப்படுறது வந்து ரிஷபராசிக்காரங்க தான். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. ரிஷபராசியில் உள்ள கிருத்திகை, ரோகிணி, மிருகசீச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரிஷபராசிக்காரங்க நிறைய விஷயங்களை கண் முன்னாடி இழந்திருப்பீங்க. ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய போய் அவங்க கிட்ட வசமாக சிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இன்ன வரைக்குமே தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் போய் யார்ட்டையாவது உதவின்னு கேட்டால் அவங்க பண்ண மாட்டாங்க. அதுவே உங்ககிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்டால் அவங்களுக்காக ஓடி போய் உதவி பண்ணுறீங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தாமே அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை உங்கள் கூடருக்கு தடுந்து தடுப்பதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் ரிஷபராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து ரிஷபராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க ஐந்து பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஜோதிடத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து கும்பத்திலிருந்து மீனத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். மீனத்தில் ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஏதாவது சிக்கல்கள் பெரிய ஆபத்தை தான் கொண்டு வந்து விட்டுருமா அப்படின்னு நிறைய ராசிக்காரங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆபத்து வந்தாலுமே கூட இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக வந்து எந்த ஒரு ஆபத்தும் வராது. ரிஷபராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ரா ராகுகேது பெயர்ச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. ஆனால் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டங்களுக்கு ரிஷபராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை மட்டுமே தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது. உங்கள் ராசி குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். வேலையின் அதிபதி பார்த்தீங்கன்னா அது வந்து குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு டைரக்டாகவே இருக்குது. இதனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக வந்து ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ ஏதாவது கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. உங்கள் தகுதி அப்படிங்கிறது நீங்கள் எய்ம் பண்ணுறது வேலை வேலை அது வேறையாக இருக்கும். விரைவில் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஐடி ஜாப்போ பேங்க்கோ இல்லை பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக வந்து நீங்கள் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனி உங்களுக்காக எதுவுமே பண்ணியிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு ஈஸியாக வந்து சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு பதவி பொறுப்பு எல்லாமே தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். திருமணமாகாத ரிஷபராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் நல்ல வரன் தேடி அமையும். ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. ரிஷபராசியில் உள்ள பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக திருமண நிலை அப்படிங்கிறது கைகூடிடுது. ஆனால் ஆண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஜாதகத்தில் பிரச்சனை, சொத்து பத்து இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரி நிறைய சிக்கலை சந்திக்கிறதுனால திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய துணை இல்லாமல் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் நினச்சிருப்பீங்க குழந்தை இருக்குது நீ போதும் நம்ம அப்படியே சர்வே பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு மறுவாழ்க்கை கண்டிப்பாக அமையும்.
பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒரு ஆறு ஏழு மாத காலங்களுக்குள்ள சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அரிதாக இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய ரிஷபராசி நேயர்களுக்கு விரைவில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் உங்கள் பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது. நீங்கள் நீங்கள் சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது உங்கள் குடும்பத்தில் எப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி மனதளவில் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ, பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பொறுப்புடன் மட்டும் பேச்சில் மட்டும் நிதானத்தை கொஞ்சம் க கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீ வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள ரிஷபராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது. உங்களுடைய நண்பர்களும் உங்கள் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்க இருக்க போது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து யார்ட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. அது உங்கள் நாலு எந்த பிரச்சனை வந்தாலும் எதாக இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ளே பேசி முடிச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டும் உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக அமையக்கூட அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த தவறான செயல்கள் மட்டும் ஈடுபடாமல் இருந்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக வந்து மற்ற ராசிக்காரங்களை விட மே ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை எல்லாமே இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதும் மாற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடிய காலகட்டமாக இன்னும் ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு வரீங்க. அதிகமாக கடன் தேவைக்காக போய் நிறைய இடத்துல போய் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் மூணு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வரைக்குமே நிறைய நபர்கள் வந்து கடன் வாங்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு கல்வி செலவுக்கு குழந்தைகளுக்காக வந்து கடன் வாங்குறது தவறு கிடையாது. தேவையில்லாத ஆடம்பரம், தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கம் வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபட்டிருந்தீங்க அது ரொம்ப ரொம்ப தவறு. வாழ்க்கையும் எத்தனை சனி பயிற்சி வந்தாலும் எத்தனை ராகு பயிற்சி வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறவே முடியாது. இந்த தவறான தீய பழக்கத்துல இருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
இன்னும் ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோக காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வருடத்துக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாக முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் போகிறதுக்குள்ளே உங்களுடைய கடன் அனைத்துமே கட்டி முடிச்சுட்டு ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடி எடுத்து வைக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களையுமே தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடே இருப்பீங்க. நம்ம நினச்ச மாதிரி மார்க் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கல என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வள வளமாக மாறும்.